வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் 129வது பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை ஜான்சி பூங்காவில் உள்ள அவரது சிலைக்கு பாஜ மூத்த தலைவர் ஹெச் ராஜா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
அவர் வள்ளுவரையும் வள்ளலாரையும் யாரோ களவாட பார்க்கிறார்கள் அப்படிங்கிற வார்த்தை உபயோகப்படுத்தியிருக்கார். இந்த களவாடுறது, கள்ள ரயில்ல வர்றதெல்லாம் திராவிடியன் ஸ்டாக்கோட உரிமை. நாங்க அந்த கள்ள ரயில்லையும் வரமாட்டோம், களவாடவும் மாட்டோம். ஆனா வள்ளுவர் யார், வள்ளலார் யார் அப்படிங்கிறத பற்றி அடிப்படை ஞானம் இல்லாத ஒரு நபர் இன்னைக்கு தமிழக முதலமைச்சர். நீங்க திருக்குறள் கட்டமைக்கப்பட்டிருப்பதே சனாதன ஹிந்து தர்மத்தின் அடிப்படையிலே. ஏனென்றால் சனாதன இந்து தர்மம் மானுட குறிக்கோளாக சதுர்வித புருஷார்த்தம், 4 விதமான மானுட குறிக்கோள், தர்ம அர்த்த காம மோட்சம், அறம் பொருள் இன்பம் வீடு. இதன் அடிப்படையில் தான் சனாதன இந்து தர்மமே கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் தான் திருக்குறளும் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. நீங்க அதனால வள்ளுவரை விட பெரிய சனாதனி யாராவது உண்டா? அது மட்டும் இல்லை, நாம வள்ளுவர் அவர்கள் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்னார். அறக்குறளை சொல்ற இந்த அறகுற படிப்பாளிகள் திராவிடியன் ஸ்டாக்கு. அடுத்து என்ன சொன்னார்? சிறப்பொவ்வா செய் தொழில் வேற்றுமையான். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய் தொழில் வேற்றுமையான் அப்படின்னு வள்ளுவர் சொன்னார். இதைத்தானே கண்ணன் சொல்லி இருக்கார் பகவத்கீதையில, சாதுர்வண்யம் மயா சிருஷ்டம், 4 வர்ணங்களை நான் நிறுவி இருக்கிறேன், உருவாக்கி இருக்கிறேன், மயா சிருஷ்டம். குண கர்ம விபாஷா, அது எதன் அடிப்படையிலானது? குவாலிஃபிகேஷன் அண்ட் ஜாப், செய் தொழில் வேற்றுமையான். ஆகவே வள்ளுவர் சொன்னதும் கண்ணன் கீதையில சொன்னதும் ஒண்ணுதான். அது மாத்திரம் இல்லை, பல இடங்களிலே ஹிந்து தெய்வங்களை பற்றி வள்ளுவர் பேசியிருக்கார். அதோடு உங்களுக்கு, ஏன்னா இவங்க 1330ல நம்ம திராவிடியன் ஸ்டாக்ல இருக்கிறவங்க 3 குறள் படிச்சிருப்பாங்களான்னா சந்தேகம்தான். ஏன்னா உங்க அப்பா அதை தங்கத்தட்டில் இருக்கின்ற மலம்னு சொன்னார் இல்லையா, அவ தந்தைன்னா அப்பா தானே, அது வேற ராஜா தப்பா பேசிட்டான்னு சொல்ல போறீங்க. அதனால இவங்க தந்தை ஈவேரா என்ன சொன்னாரு? தங்கத்தட்டில் இருக்கின்ற மலம். நான் சொல்றேன், வள்ளுவர் திருக்குறள்ல 4 வர்ணம் பற்றியும் பேசியிருக்கார். அந்தணர், அரசர், வணிகர், வேளாளர்.
ஆகவே சனாதன ஹிந்து தர்மத்தினுடைய ஒரு சாராம்சம்தான் திருக்குறள். அமைச்சரை பார்த்திருக்காங்க. அமைச்சரும் மாண்புமிகு பிரதமரோடு பேசி இதுக்கு தீர்வு அறிவிக்கிறேன்னு சொல்லியிருக்கார். இன்னும் 24 மணி நேரம் ஆகட்டுமே, உங்க குடிக்கட்டு போகுமா? இங்க பாருங்க, நான் தான் வேற இந்த திராவிடியன் ஸ்டாக் நான் சொல்றேன். நீட்டு கொண்டு வந்தது யாரு? சாக்ஷாத் திராவிட முன்னேற்ற கழகம், காந்தி செல்வன் அவர் தான் அந்த பில்லே மூவ் பண்ணவர். ஆனா இந்த அயோக்கிய திராவிடியன் ஸ்டாக்கு அதுக்கு எதிராக பேசுறாங்களா? What is this nonsense? சரி, இந்த என்ன இந்த புதுக்கோட்டைக்கு பக்கத்துல இல்ல வேங்க வயல் தான் தெரியுமே இவர்களோட total failure. Methane, hydro carbon. Hydro கார்பனை ரெண்டு மெத்தட் இருக்கு. டீப் போர்வெல் மெத்தட் என்ன, இன்னொன்னு ஃப்ராக்கிங் மெத்தட். ஃப்ராக்கிங் மெத்தட்னா கீழே வந்து கெமிக்கல் அனுப்பி அதை நிலப்பரப்பை பிளாஸ்ட் பண்ணி மீத்தேன் எடுக்கிறது, ஹைட்ரோ கார்பன். அதுக்கு கையெழுத்து போட்டவர் மு க ஸ்டாலின். இவங்க எல்லாருமே குற்றவாளிகள். இவங்களே தப்பு பண்ணிட்டு அப்புறமா மக்கள்கிட்ட வந்து ஏமாத்த நினைக்கிறது. அது மாதிரியா 10 மாசமா அரிட்டாப்பட்டியில இருக்கக்கூடிய ப்ராஜெக்டுக்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காத ஸ்டாலின் அரசு இன்னைக்கு பேசுறத மக்களை ஏமாத்த. ஆனா பிஜேபி ஏமாத்தாது. எப்படி நெடுவாசல்ல ஹைட்ரோ கார்பன் ப்ராஜெக்டை நிறுத்தினமோ அன்றைக்கு இதுனா இது ஆயில் அண்ட் நேச்சுரல் கேஸ் அமைச்சராக இருந்த திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள்ட்ட பேசி, அது மாதிரி இப்ப கிஷன் ரெட்டி அவர்கள்ட்ட பேசி இருக்கு. Don't be in hurry. நான் முன்னேற்றத்திற்கு எதிரானவன் அல்ல. அவர்கிட்ட எனக்கு ஒரு கோரிக்கை இருக்கு, அதனாலதான் இதை நான் கேட்கிறேன். நான் முன்னேற்றத்திற்கு எதிரானவன் அல்ல. விமான நிலையம் வேண்டும், ஆனா பரந்தூர்ல இல்லைன்னு நான் என்ன சொல்றேன், நண்பர் விஜய் அவர்கள் எங்க அதை கொண்டு வரணும்னு சொல்லி அங்க இருக்கிற விவசாயிகள்ட்ட எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு ஒப்பந்தத்தை வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா மத்திய சர்க்கார் அங்க அந்த விமான நிலையத்தை அமைக்கும். என்ன what is happening in Tamil Nadu? எல்லா அரசியல் தலைவர்களும் வந்து தற்குறிகள், இவர்களுக்கு பிரச்சனைகள் புரிவதில்லை. அதனால என்ன பண்றது, நம்ம தற்குறிகளுக்கு எதிர்த்து எதிர்நீச்சல் போட வேண்டியிருக்கு. We will do. Thank you.
உடுமலையில் கோட்ட அளவிலான விவசாயிகள் குறைதீர் கூட்டம் அரசு கல்லூரி கலையரங்கத்தில் DRO Kumar தலைமையில் நடைபெற்றது. அரசு அதிகாரிகள் மற்றும் விவசாயிகள் பங்கேற்றனர். கூட்டத்தில் பேசிய விவசாயிகள் 2 லட்சம் ரூபாய் பயிர்க்கடன் வழங்கப்படும் என அரசு அறிவித்துள்ளது. ஆனால் 1 லட்சம் ரூபாய் மட்டுமே வழங்கப்படுகிறது. விவசாய பயிர்களை காட்டுப்பன்றி, முள்ளம்பன்றி, மயில் உள்ளிட்ட வனவிலங்குகள் சேதப்படுத்துகின்றன என வேதனை தெரிவித்தனர்.
சார், அந்த அரசாங்கம் அந்த நிதி கொடுத்து என்னங்க சார் பிரயோஜனம்? இதையே அரசாங்கம் நிதி கொடுத்து விவசாயம் இப்படியே பண்ணா போயிடலாம். ஒவ்வொரு விவசாயம் நான் வைக்கிற கோரிக்கை அதுதானுங்க. நிவாரணம் கொடுத்துட்டான் விவசாயம். ஓ, அப்போ மறுக்க நாங்கள் நினைப்போம், விவசாயம் பண்ண நினைக்க மாட்டோம். விவசாயம் அடிபட்டுட்டான், விவசாயம் பண்ண முடியாது. விவசாயம் பண்ண அரசாங்கம் ஃபாரஸ்ட்கார் கேட்கறாரு, என்னங்க நீங்கள் போகல, நான் விவசாயம் சார் நீங்கள் விவசாயம் பண்ணால் தான் நான் சாப்பிடுவேன் அப்படி நீங்கள் நினைக்கிறீங்களா? இந்த விலங்குகளுக்கு தான் எங்களுக்கு விடுதலை வேணும். அது நீங்கள் ஒன்றா பண்ண முடியுமா சார்? நான் கேட்குற அதாங்க சார். அது கிட்ட இருந்து விடுதலை வந்தால் தான் விவசாயம் பண்ண முடியும் சார். மக்காச்சோளம் மட்டும் இல்லை, ஒவ்வொரு பயிருக்கு ஆபத்து வருதுக்கா, எல்லாம் முடிவு பண்ணிக்கா. நான் மக்காச்சோளம் பற்றி பேசல, எல்லா பயிரும் மிளகாயிலிருந்து பூராமே சேதாரம் பண்ண முடியும். இது நான் மட்டும் சொல்கிறேன், ஒவ்வொரு விவசாயியோட வேதனையும் இருக்குங்க. ஆனால் இன்னைக்கு யாரும் விவசாயிகள் காணும். என்னுடைய கோரிக்கை தாங்க சார், விவசாயம் பண்ண முடியாதுங்க சார். விவசாயம் பண்ணிட்டு வேற என்ன சார்? நான் மம்பி எடுத்து வேலைக்கு போக வேண்டியது 100 நாள் வேலைக்கு. அப்புறம் விவசாயத்தாங்க சார் பண்ணுறது. நீங்கள் கேட்கலாம் சார், நீங்கள் விவசாயம் பண்ணி நாங்கள் எப்படி சாப்பிட்றோம்? இப்படி இதுகிட்ட இருந்து விடுதலை வாங்கினா தானே சார் நாங்கள் விவசாயம் பண்ண முடியும். ரெகுலராக வருதுங்க சார், முள்ளம்பன்னி ரெகுலராக வருதுங்க சார்.
திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் மலைமேல் உள்ள காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு பாஜ தேசிய செயலாளர் ஹெச் ராஜா நிர்வாகிகளுடன் சென்று சுவாமி தரிசனம் செய்தார்.
வழக்கு நடந்திருக்கு. இன்றைய தினம் நேரடியாக போய் பார்க்க வேண்டும்ங்கிறதுனால போய் காசி விஸ்வநாதர் மற்றும் விசாலாட்சி அம்பாளுக்கு தீபம் பார்த்து அர்ச்சனை செய்துட்டு வந்திருக்கேன்னா, இந்த வழக்கு இந்தியாவில் பல நீதிமன்றங்களில் வழக்குக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டு 1931 லண்டன் பிரிவி கவுன்சில்ல முழு மலையும் முருகனுக்கு சொந்தமானது. ஏன்னா இது ஆறுபடை வீட்டுல முதல் படை வீடு, அதனால இது முழுக்க முருகனுக்கு சொந்தமானதுன்னு ஏற்கனவே தீர்ப்பு இருக்கு. அதே மாதிரி இங்க ஸ்தல விருட்சம் கள்ளத்தி மரம், அந்த மரத்துல போய் இவங்க பிறை கொடி கட்டுறாங்க. அதாவது முஸ்லிம்கள் மிகப்பெரிய அளவுல இந்துக்களோடு மோதுறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறார்களோ என்கின்ற சந்தேகம் வருகிறது. ஏனென்றால் 2020 as latest as 2020 இதுல அவர்களுக்கு, ஏன்னா 1931 தீர்ப்பிலே என்ன சொல்லியிருக்காங்க, அன்னைக்கு இருக்கிற ஸ்டேட்டஸ் குவா அப்படியே மெயின்டைன் பண்ணணும்னு. இங்க நம்ம ஸ்ரீ கந்தர் மலையில அதை சிக்கந்தர் மலைன்னு சொல்லி நேற்று முன்தினம், அதுவும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மிக மோசமான, ஏன்னா அவருடைய கட்சியே அப்படித்தான். நீங்க அந்த கட்சி அது என்ன மனிதநேய மக்கள் கட்சியா? மனிதநேயமே இல்லாத கட்சி அது. ஏனென்றால் அவர்களுடைய ரூட் எங்க இருக்கு? அல்லும்மால இருக்கு. ஆகவே இந்த அல்லும்மா என்கின்ற பயங்கரவாத அமைப்பு 59 பேர் படுகொலை செய்வதற்கு காரணமான ஒரு அமைப்பு. நீங்க அதுல இருந்தீங்களா இல்லையா? இவர்கள் அதில் இருந்தவர்கள், அந்த கட்சியை சேர்ந்தவர்கள். அதனால நான் மாநில அரசாங்கம் எந்த விதத்திலும் லீனியன்சி காட்டாமல் இவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
கோவை RS புரத்தில் உள்ள மாநில வனப்பணிக்கான மத்திய உயர் பயிற்சியகத்தில் வனத்துறை சார்ந்த பார்லி ஆலோசனை குழு கூட்டம் நடைபெற்றது. மத்திய வனம், சுற்றுச்சூழல் மற்றும் பருவநிலை மாறுபாடுகளுக்கான அமைச்சர் பூபேந்தர் யாதவ் தலைமை வகித்தார். இணை அமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங், எம்பிக்கள் தமிழச்சி தங்கபாண்டியன், அலோக் சர்மா அடங்கிய குழு மற்றும் வனத்துறை உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். வழக்கமாக டெல்லியில் கூடும் இக்கூட்டம் முதல் முறையாக கோவையில் நடைபெற்றது. வனவளம், வன உயிரினங்கள், வனப்பரப்பு, வன மற்றும் சுற்றுச்சூழல் சார்ந்த கொள்கைகள், திட்டங்கள் குறித்து இக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டன. முன்னதாக வளாகத்தில் அம்மாவின் பெயரில் ஒரு மரம் திட்டத்தின் கீழ் அமைச்சர் பூபேந்தர் யாதவ் மரக்கன்று நட்டார். இந்திய வன மரபியல் மற்றும் மரப்பெருக்கு நிறுவனத்தில் அமைக்கப்பட்டிருந்த கண்காட்சியை மத்திய அமைச்சர் பூபேந்தர் யாதவ் திறந்து வைத்தார். IFGTB ஆய்வகங்களை பார்வையிட்டு விஞ்ஞானிகளுடன் கலந்துரையாடினார். மாநில வனப்பணிக்கான மத்திய உயர் பயிற்சியக முதல்வர் திருநாவுக்கரசு, IFGTB இயக்குநர் குட்டிக்கண்ணன் மற்றும் உயர் அதிகாரிகள், அலுவலர்கள் பங்கேற்றனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நகராட்சி 3வது வார்டு பகுதியில் உள்ளது நீராளி ஊருணி. உசிலம்பட்டி கண்மாயிலிருந்து வயல்களுக்கு வரும் தண்ணீர் ஊருணியில் சேர்ந்து அடுத்தடுத்த வயல்கள் வழியாக வெளியேறும். தற்போது ஊருணி தண்ணீர் செல்லும் பாதை ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. இதனால் கடந்த 3 மாதமாக தண்ணீர் வெளியேற வழியில்லாமல் 30க்கும் மேற்பட்ட வீடுகளை தண்ணீர் சூழ்ந்தது. தண்ணீர் வெளியேற வழி ஏற்படுத்தி கொடுக்கும்படி நகராட்சி மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்தும் நடவடிக்கை இல்லை. அப்பகுதி மக்கள் வத்தலகுண்டு ரோட்டில் சாலை மறியல் செய்தனர். உசிலம்பட்டி DSP Senthilkumar தலைமையிலான போலீசார் சமரசம் பேசினர். சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும் என பொதுமக்கள் கூறினர். துறை அதிகாரிகள் யாரும் வராததால் பேச்சுவார்த்தைக்கு மக்கள் உடன்படவில்லை. மறியலில் ஈடுபட்ட பெண்கள் உட்பட 30 பேரை போலீசார் கைது செய்தனர். மறியல் காரணமாக அரை மணி நேரம் வத்தலகுண்டு ரோட்டில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மதுரை மாவட்டம் அழகர் கோவில் அடுத்த பில்லிச்சேரியில் 1874 பிறந்தவர் சபாபதி. 16 வயதில் வீட்டை விட்டு வெளியேறி வடமாநிலத்திற்கு சென்றார். வடமாநில கோயில்களை தரிசித்துவிட்டு வடமதுரையில் வந்து தங்கினார். பின்னர் புதுப்பட்டி கள்ளி மரத்தடியில் தங்கிய அவர் மீது மழைநீர் பெய்யாமல் இருந்ததால் பொதுமக்கள் கள்ளியடி சுவாமிகள் என அழைத்து வழிபட்டனர். கிராமத்தில் தங்கி மக்கள் நலனுக்காக பல நல்ல காரியங்களை செய்து 1941ஆம் ஆண்டு ஜனவரி 21 சமாதியடைந்தார். ஒவ்வொரு ஆண்டும் அவரது நினைவாக கட்டப்பட்டுள்ள கோயிலில் குரு பூஜை விழா நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு 84வது ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. 3500 கிலோ அரிசி, 260 கிலோ நிலக்கடலை பருப்பு, 525 கிலோ நல்லெண்ணெய், 400 கிலோ புளி கொண்டு மெகா புளியோதரை பிரசாதம் செய்யப்பட்டது. 3000க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு கிராம மந்தையில் புளியோதரை பிரசாதம் வழங்கப்பட்டது.
மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா அரிட்டாப்பட்டி, நாயக்கர்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 5000 ஏக்கர் பரப்பளவில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைக்க ஏலம் விடப்பட்டது. 1957இல் இயற்றப்பட்ட சுரங்கங்கள் மற்றும் கனிமங்கள் மேம்பாட்டு ஒழுங்குமுறை சட்டத்தை 2023இல் மத்திய அரசு திருத்தம் செய்தது. கனிம சுரங்கங்களின் குத்தகை மற்றும் கூட்டு உரிமங்களை ஏலம் விடும் அதிகாரம் மத்திய அரசு கட்டுப்பாட்டிற்கு சென்றது. தமிழகத்தின் முக்கிய கனிம தொகுதிகளை ஏலம் விடுவது சார்பாக 2023 செப்டம்பரில் மத்திய அரசு தமிழக அரசுக்கு கடிதம் எழுதியது. பதில் எழுதிய தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் ஏலம் விடும் உரிமையை தமிழக அரசுக்கு கொடுக்குமாறு கூறினார். சுரங்கம் அமைப்பதற்கு தமிழக அரசு எதிர்ப்பு தெரிவிக்காத நிலையில் டங்ஸ்டன் சுரங்கப் பணிகளை மத்திய அரசு தொடர்ந்தது. 2024 நவம்பர் மாதம் ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் நிறுவனம் ஏல உரிமையை கைப்பற்றியது. டங்ஸ்டன் சுரங்கத்தை எதிர்த்து அரிட்டாப்பட்டி பொதுமக்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டனர். இந்நிலையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தலைமையிலான குழு மத்திய சுரங்க அமைச்சர் கிஷன் ரெட்டியுடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் அரிட்டாப்பட்டி விவசாய சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இன்று டங்ஸ்டன் சுரங்க ஏலத்தை ரத்து செய்து மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதை கொண்டாடும் வகையில் அரிட்டாப்பட்டி கிராம மக்கள் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கினர். பெண்கள் குலவை போட்டு கும்மியடித்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். சட்டசபை பொது கணக்குக்குழு தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் ஆய்வுகள் நடைபெற்றது. பின்னர் ராமநாதபுரம் கலெக்டர் அலுவலகத்தில் அனைத்து துறை அதிகாரிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
ஸோ ஆளுநர் தொடர்ந்து மக்களால், பெரும்பான்மை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்கிறது. 3.5 ஆண்டுகளாக இந்த ஆட்சிக்கு எவ்வளவு தொந்தரவு கொடுக்க முடியுமோ அவ்வளவு தொந்தரவுகளை மாநில ஆளுநர் கொடுத்து வருகிறார். ஒரு மேதகு ஆளுநர் அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் அவர் இயங்க வேண்டும். அரசியலமைப்பு சட்டத்தை எடுத்து வைத்துவிட்டு அவர் தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் போலும் ஒரு பேரலர் கவர்மெண்ட் என்று சொல்லுவார்கள், அவர் ஒரு தனியாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். இதை எப்படி வேடிக்கை பார்க்க முடியும்? எவ்வளவோ கண்டனங்களை சொல்லியாச்சு, பதிவுகளை போட்டாச்சு. ஆனா அவர் திருந்துற மாதிரி இல்லை. படித்தவர் என்ன IPS படித்தாருன்னு புரியல. அரசியலமைப்பு சட்டம் ஆளுநருக்கு என்னென்ன வரையறைகள் கொடுத்திருக்கிறதோ அந்த வரையறைக்குள் நின்று அவர் பணியை ஆற்ற வேண்டும். அதை மீறி துணைவேந்தர்கள் நியமிப்பதற்கு தடையாக இருக்கிறார். ஏதாவது பெரும்பான்மை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சியில சட்டப்பேரவையில பல மசோதாக்களை அனுப்பும் பொழுது, சட்டங்களை இயற்றும் பொழுது அதை அனுப்புவதற்கே மறுதளிக்கிறார், திருப்பி அனுப்புகிறார். இந்த அதிகாரத்தை அவருக்கு யாரு கொடுத்தார்? ஆர்டிகல் 200, ஆர்டிகல் 201 தெளிவாக ஆளுநருக்கு என்ன அதிகாரம், மேதகு குடியரசுத் தலைவருக்கு என்ன அதிகாரம், சட்டப்பேரவை இயற்றுகின்ற தீர்மானங்களை இவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் தூக்கி எறிந்துவிட்டு இவர்கள் மனம் போன்றது போல RSS உடைய அஜெண்டாவையும் பிஜேபி உடைய அஜெண்டாவையும் செயல்படுத்த ஒரு ஆளுநர் இருக்கிறார் என்றால் அவர் கொடுக்கும் தேநீரை யாராவது மானம், ஈனம், ரோஷம் உள்ளவர்கள் அதில் கலந்து கொள்வார்களா? அதுதான் எங்களுடைய கேள்வி. தமிழ்நாட்டு நலனுக்கு எதிராக இருக்கிற ஆளுநரை புறக்கணிக்கிறோம், தேநீர் விருந்தில் கலந்து கொள்ள மாட்டோம். பிரிண்டிங் மீடியாவுக்கு மாற்றாக உடனுக்குடன் சுட சுட செய்திகளை உலகத்தில் நடப்பவை துல்லியமாக கொடுப்பவர்கள் டிஜிட்டல் மீடியா அல்லது விஷுவல் மீடியா என்று சொல்லலாம். அவர்களும் பத்திரிகையாளர்கள், ஜேர்னலிஸ்டுகள். பிரிண்டிங் மீடியாவில் உள்ள பத்திரிகையாளருக்கு என்னென்னலாம் உரிமைகள் நாம் அளித்திருக்கிறோமோ அதை இவர்களுக்கும் அளிக்க வேண்டும் என்று சட்டப்பேரவை பொதுக்கணக்கு பரிந்துரை செய்கிறது. அது மட்டுமல்ல, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் என்ற முறையிலும் இதை கனிவோடு கவனித்து அவர்களும் பத்திரிகையாளர்கள், அவர்களும் உடனுக்குடன் தமிழ்நாட்டில் நடக்கின்ற செய்திகளை, இந்தியாவில் நடக்கின்ற செய்திகளை, உலகத்தில் நடக்கின்ற செய்திகளை மக்களுக்கு அளிப்பவர்கள் என்பதை நாம் கருத்தில் கொண்டு அவர்களுக்கு இந்த கோரிக்கையை நிறைவேற்றும் என்று நாங்கள் பரிந்துரைக்கிறோம். அவர்களுக்கு என்னென்ன இருக்கிற ஓய்வூதியம், என்னென்ன வாய்ப்பு இருக்கிறதோ எல்லாத்தையும் கொடுக்கணும்.